ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு முதலே வந்து இப்படி குட்டி குட்டி டெண்டெல்லாம் அடித்து
கவனம் கவனம்.
பல்வேறு சமயங்களை சார்ந்த
சண்டை மூட்டம் எல்லாம் இடம்பெயர்ந்து போவாங்க. அப்படித்தான் இருக்கு. முல்லைத்தீவு பக்கம் பட்டுவாழ் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கு. இஞ்சி இந்த குட்டி ஜாமான் இஞ்சி நான் வந்து விளையாடுவோம். அண்ணா ஒரு ஒரேஞ்ச், மற்றது ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு நெல்லி. இந்த பாவாடை தான் இப்போ ட்ரெண்டிங் யாழ்ப்பாணத்தில். எல்லாரும் போட்டிருக்காளுவே இந்த பாவாடை தான் ட்ரெண்டிங். உரிச்சக்கோழி டிஷர்ட் பாருங்களா, எனக்கு டிஷர்ட் பார்க்க வந்துட்டு
மச்சான் எந்த இருக்கிற உனக்கு டிஷர்ட் இங்கே
දෙවියන් වහන්සේ ලබලා දුන්න.
To negatively influence and disorient you.
ஓ உங்களை எடுப்போம். அதுக்கு என்ன? வணக்கம் Rox vlog, மற்றும் ஒரு காலையினோடாக நான் உங்கள் பிகே. இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கோம்டா, யாழ்ப்பாணத்திலேயே, யாழ்ப்பாணத்தின்றதை விட இலங்கையிலேயே பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் ஒன்றாக விளங்குற மன்னார் மடு அன்னை தேவாலயத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கோம். என்னென்னா இன்றைக்கு இல்லை நாளைக்கு தேவாலயத்தில் பெருநாள் இருக்குது. எல்லா இடம் சிங்களீஸும் வருவாங்க, தமிழர் எல்லாம் வந்து பெரிய அளவில் கொண்டாடுற ஒரு பெருநாள் ஒன்று நாளைக்கு நடக்க போகுது. அதுக்கான தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். இப்போ ஈவினிங் டைம் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் யாழ்ப்பாணம் டு மன்னார் பிரதான ரோட்டாக இருக்கிற A32 ரோட்டில் இருந்து உள்ளால நான் வளமே அந்த ரோட்டெல்லாம் பாவிக்கிறேன். நாங்கள் இப்போ உள்ளால ஒரு ரோட்டு இருக்குன்னு சொன்னாங்க காட்டு பகுதியால். ஆனால் முன்னுக்கு அடிக்கடி எல்லா இடம் போட் போட்டிருக்காங்க, யானை யானை யானைன்னு. அப்போ அந்த ரோட்டுக்கெல்லாம் போய்க்கிட்டு இருக்கோம். இப்போ 4 மணிக்கு மேலே ஆகிட்டு இப்போ அதுக்கெல்லாம் போய்க்கிட்டு இருக்க போகிறோம். இது ரோட்டு கொஞ்சம் சிக்கல்லாம். இந்த ரோட்டு என்ன பேருன்னு தெரியல. இந்த ரோட்டோட பேர் தெரிஞ்சாக்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ரோட்டோட பேர் எங்களுக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் நைட் டைம் ஈவினிங் டைம் ஆகிட்டா பொறுத்த விசாரிக்கிறேன் நாங்கள் வேலையை போகணுமெண்டு. மற்றது அங்கே தொங்கு பாலம் அதெல்லாம் இருக்கான்னு சொல்கிறாங்களா, அங்கெல்லாம் போய் குளிக்கலாமா? மற்றது கோயிலுக்கு போய் இந்த பாதையால் போய்க்கிருந்தீங்கன்னா போய்க்கே அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, அந்த குளத்துலையும் குளிச்சுட்டு போகலாம்னு சொல்கிறாங்க. காய்ச்சி நாங்கள் ஒரு அண்ணாவோட நல்ல குளம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதையும் போய்க்கலாம், உங்களுக்கு காட்ட முடிஞ்சால் காட்டுறோம். அப்படியே போயிட்டு நீ அங்கே போய் நிறைய இப்போ எங்கள் ஏரியாவிலேருந்து நிறைய பேர் ஆல்ரெடி போயிட்டாங்க. 10ஆம் தேதி போயிட்டாங்க. இன்றைக்கு 14ஆம் தேதி, 10ஆம் தேதி வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க நிறைய பேர். அங்கே போய் டென்ட் அமைச்சிருக்காங்களாம். ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி காய்ச்சினாங்களா அங்கே அந்த இடம்பேர்ந்து போனாக்கள் ஒரு சண்டை மட்டும் இடம்பேர்ந்து போனாக்கள் எப்படி இப்படி டென்ட் போட்டிருப்பாங்களோ அப்படி இருக்காம். சிங்கிள்ஸாக இருக்கலாம் சரி, தமிழாக இருக்கலாம் சரி, சரியா முதலாவது ஒற்றுமையாக இருக்காங்களாம். எல்லாரும் அங்கே ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோனில் சொன்னவங்க. ஓகே, இனி போய் அங்கே என்ன நடக்க போகுது, பெருநாள் எப்படி இருக்குது, அங்கங்கே எப்படி எல்லாம் ஆட்கள் இருக்காங்களன்றதை தொடர்ந்து பார்ப்போம். முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்களோட நாட்டு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங் ஐயா அவர்களும் வாராராம். ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்போடு அப்படி இப்படிலாம் இருக்கான்னு சொல்கிறாங்க. பன்சர்லாம் வந்து தங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக வைசிட்டியில் பார்த்தது நேராக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனால் இதுக்குள்ளே 3-4 வழி போகுது. எந்த பக்கம் போகிறோன்னு தெரியல. குத்து மதிப்பாக இதுக்கால விடுவோம். இப்படியே நேராக போக போகிறோம், பார்ப்போம். இப்படியே நேராக போதும். அப்படியே இந்த ரோடு தான் இருக்குது. ஃபுல்லாக மண்ணாக கிடக்கு. ஒரு அந்த அளவு ரோட் மோசமாண்டு இல்லை. ஆனால் இது கொஞ்சம் 20 கிலோமீட்டர் கிட்ட கிட்டேயாம் கோயிலுக்கு போகிறதுக்கு. தயவு செய்து இது என்ன ரோட்டுன்னு தெரிஞ்சாக்க கமெண்ட் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ரோட்டோட பேர் தெரியல. தொடர்ந்து போவோம். போகிற வழியில் அப்படியே பச்சையாக கிடக்கு நெல். அந்த நெல் வாசம் அடிக்குது பார்த்தியா? அந்த வயல்கிட்ட வாசம் அடிக்குது. செம்மையாக இருக்குது இந்த இடம். அப்படியே நல்லா காற்று அப்படியே செம்ம பச்சையாக இருக்குது. உண்மையிலேயே அந்த வயல் வாசம் அடிக்குது.
கடல் அலை மாதிரி
கடல் அலை மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா எடுங்களே.
ஓ உங்களை எடுப்போம். அதுக்கு என்ன?
மறு வேணது.
இது எங்கேருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் கண்டி.
கண்டியா?
ஓ, கண்டி கம்பல.
கண்டிலேருந்து விட்டுறீங்க. கம்பளியில். என்னம்மா என்ன போ சேட்டெல்லாம்?
ஷர்ட் இருக்குது 1450 ரூபா.
1450.
ஓ, டிஷர்ட் இருக்குது
ஆ
இதில் கடைசி என்ன சைஸு?
ஏமா. இதில் ஸ்மால் தான் இருக்குது.
ஸ்மால் தான் இருக்கு.
இந்த பல்பேட் இருக்குது, தேயிலை இருக்குது, அப் கண்ட்ரி.
ஆ
ஆ, கேமா டிஷர்ட்ஸ் இருக்குது. நல்ல தேயிலை எடுங்க.
தேயிலையும் இருக்கு. 850 ரூபா
ஆ, நல்ல தேயிலை, பரவாயில்ல தேயிலை.
பிறகலாம். எவ்வளோ நீங்கள் எத்தனை நாளாக போட்டுருக்கீங்க கடை?
நாங்கள் இப்போ வந்து 4 நாள்.
நாளை இது கடை டேக்ஸ் கட்டணும் எதுவும்?
ஓ, டேக்ஸ் காட்டு இதுக்கு ஒரு 5000 எடுப்பாங்க.
எவ்வளோ எடுப்பாங்க? 5000 எடுப்பாங்க.
5-6 நாளைக்கு 5000 எடுப்பாங்க.
அப்படி எடுப்பாங்க.
உங்க சும்மா கரைக்கு 5000 6000 கேட்குறாங்க.
ஆ
இன்னும் 2-3 நாள் இருக்கு. நீ இப்போ இது முடியலையே பூசணும்.
எத்தனை நாள்? எத்தனை நாள்?
இன்னும் 3 நாள் இருக்கு.
மொத்தம் 5 நாளைக்கு எடுப்பாங்களா காசு?
5 நாள் 6 நாள்.
6 நாள். அப்போ அடுத்த நல்லூருக்கு வருவீங்களா?
இன்ஷால்லா வருவோம்.
வாங்க வா, சந்திப்போம்மா. நாங்கள் வாங்கல.
ஓகே.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் தர்வீஸ் நவாஸ்.
தர்வீஸ். ஓகே. இங்கே குட்டி பிள்ளை உடுப்பில் இருக்குது. இந்த இப்போ இது இந்த இந்த பாவாடை தான் இப்போ ட்ரெண்டிங் யாழ்ப்பாணத்தில். எல்லாரும் போட்டிருக்காளுவே இந்த பாவாடை தான் ட்ரெண்டிங். எப்படி மச்சான் டிஷர்ட் பாருங்களா. எனக்கு டிஷர்ட் பார்க்க வந்துட்டு
மச்சான் எந்த இருக்கடா உனக்கு டிஷர்ட்? இங்கே டிஷர்ட்
அது உனக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு நினைக்கிறேன்.
ஓடா பெருசா போச்சுடா.
இந்த இருக்கு. இதை இதாத்தானே வாங்கி தாங்கடா. டே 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 டேய் வாங்கி தாங்கடா.
அந்த பேசுவாங்களா? வாங்கி கொடுவாங்க. பேசுடா வாங்கி தரேன்.
குடு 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 குடு.
விளையாடுறதுக்கு 50 ரூபா.
விளையாட 50 ரூபா. குட்டி விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்கு.
கேட்கறது போடா.
அப்படி இது நான் இருக்குது. இதெல்லாம் அந்த இதில் காலில் கட்டி விட்டு போட்டு அந்த இது பார்த்தீங்க அடிப்பாங்க.
ஓ சைனீஸ்காரன்.
சைனீஸ்காரன் விளையாடுவாங்க.
உரிச்ச கோழி, உரிச்ச கோழி.
உரிச்ச கோழி எவ்வளோ அண்ணா அது?
என்ன பிரைஸ்னா?
250.
250.
இங்க காணும்.
நல்லா இருக்கு.
அடே
வீடியோ வீடியோ அண்ணா ஷூ என்ன இல்லை கே
tamil tamil.
6200 4000 4000
6000.
இது வெயிட் இல்லாத ஷூடா, இதானா ஷூ. ஆனால் இதெல்லாம் எடுத்து 6000.
6200 6200.
ம்
சொன்னாங்க நீ எனக்கு கொடுக்குற.
உனக்கு இந்த ஷூ வேணுமாடா?
6200 ரூபா. லேடிஸ் செருப்புகள் இருக்கு.
மச்சான் அங்கால உனக்கு விலை குறைவா ஒன்று பார்த்தேன்.
நான் சொல்கிறேன், இப்படி வந்து வாங்கி வை நீ. இது உனக்கு இதான் சரி. ஏன் லாபம்? இது இந்த காலில் மாட்டிருக்கு. அடிக்கடி எல்லாத்தையும் அடி வாங்கல. அது மாதிரி தான். இது என்ன கணக்கா இருக்கு? இந்த பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்குன்னு இருக்கு, பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ
ஆ டேய், அப்போ நிறைய இங்கே இருந்தால் அப்படியே ஃபுல்லாக கடையாக இருக்குது. இங்கே கேமரா கடையெல்லாம் இருக்குது, நல்லா இருக்கு. பொம்மை பெட்டிஸ் இருக்குது, பொம்மை பெட்டி இந்த இருக்கு, இந்த இருக்கு. ஓ
என்ன don't video video போடக்கூடாது.
டேய், இது இந்த கலரில் இருக்குது பொரியூருண்டு. எவ்வளவு? 150. டேய், டிஷர்ட் எடுத்துகிட்டு வரோம். டேய் வாங்க டேய். இஞ்சி இந்த குட்டி ஜாமான் இஞ்சி நான் வந்து விளையாடுவோம். நான் இது விளையாடி இருக்கேன்டா,
போன வருஷம் விளையாண்டு
நான் இது விளையாடி இருக்கேன். டீஷர்ட் எடுப்பேன். நான் எப்படி வந்துட்டுருக்கேன். இது இருக்க எது?
மச்சான் அந்த டிஷர்ட் ஓகேயாடா? ஏ ஷாப்பிங் பேக் சொல்லிடா.
என்னடா ஒரு தடி போகுது, தடி கடந்து போகுது.
நல்லா இருக்கு குட்டி பை.
நானும் மாடா கோயில் பெருநாள் போனா இதுக்குள்ள போயிட்டு குந்திடுவேன். எனக்கும் கொண்டு வேண்டியது அம்மா.
இந்த குட்டி விளையாட்டு சாமான் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. எங்கட எங்கட சண்டை இது.
இது விளாண்டுருக்கா, இது விளாண்டுருக்கா.
நான் விளையாடுறேன், எத்தனை விளையாடுறேன். அடிவாடுனா அப்படி ஒரு அடிவாடு
அடே வேண்டிட்டு போயிட்டு உங்களோட இதுல விடுதியில இருந்து விளையாடுவோம்.
முழு விளையாட மாட்டேன். ஒன்று வாங்கிட்டு
இதுல வயிறு வச்சக்கார
இந்த இது இருக்கு, அது இது இருக்கா சுழட்டி விடுற இஞ்சி ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கு. எவ்வளோ நீங்களா பஸ்ஸா? என்னென்ன இருக்கு? நெல்லி.
நெல்லி, ஸ்ட்ராபெரி.
ம்
ஸ்ட்ராபெரி போட்டு தரவா? பக்காவாக இருக்கும்.
என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லுங்க. நெல்லி எவ்வளவு?
எல்லாம் 100 ரூபா தான் பேர்.
எல்லாம் 100 ரூபா. ஸ்ட்ராபெரி ரெண்டு ஓடுமா? நல்லா இருக்குன்ற இல்லை எனக்கு
எனக்கு தோடம் வேணும்.
குடிச்சு பாருங்க.
ஆ இங்க ஒரு ஸ்ட்ராபெரி உனக்கு
நெல்லி.
காட்டாய
ஆளு கொண்டு வந்து இல்லை. அப்புறம் என்ன
ஆ அண்ணா ஒரு ஒரேஞ்ச், மற்றது ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு நெல்லி.
அதான் எனக்கு தோட ஒரேஞ்ச் இல்லடா, தோடுடா.
சரி ஓகே.
ஒரேஞ்ச்
நாங்கள் இப்போ நெல்லி எடுத்திருக்கோம். அடுத்தது ஸ்ட்ராபெரி.
ஒரு லெவலில்
நைட் ஒன்று கொடுத்தா கொஞ்சம் விசேஷமா இருக்கும் எனக்கு.
நீ என்ன?
ம்
ஆ ஆரஞ்சு
அதுதான்
தோடா
தோட
சோடை சோடை மூணு ஒவ்வொரு ஃப்ளேவர் எடுத்திருக்கோம்.
நம்ம வியாபாரம் நார்மலாக பார்ப்பேன் எப்படி
மூணு ஒரு கலர்ல இருக்கு.
இதில் முதலாக எனக்கு நெல்லி பிடிச்சிருக்கு.
இதுதான் இல்லை ஸ்ட்ராபெரி நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு.
எனக்கு நெல்லி பிடிச்சிருக்கு, அது ரெண்டாவது பிடிச்சிருக்கு.
தம்பி. இது பானியா இல்லை?
ரைட், இப்படித்தான் 10ஆம் தேதி வந்துடுவாங்க. என்னடா இன்றைக்கி எத்தனாம் தேதி?
வந்து கூட கூட வந்துடுவாங்க. 6 7லேயும் வந்துடுவாங்க.
ஆ ஓ, ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு முதலே வந்து இப்படி குட்டி குட்டி டெண்டெல்லாம் அடித்து தான் ஆக்கள் இருந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க.
6 7லேயும் வந்துடுவாங்க.
இன்றைக்கு கூட நான் வலிக்கிட மாட்டாங்க, இன்னும் 2-3 நாள் நின்றுட்டு தான் போவாங்க. இப்படி தான் நிறைய டென்ட் இருக்குது. குட்டி குட்டி டெண்டெல்லாம் எடுத்து நிற்கிற மாதிரி இல்லை. தமிழாக்கள் இல்லை, கூட சிங்களாக்கள் எல்லா ஆக்களும் வந்திருக்காங்க. என்னடா tamil சிங்கள சிங்கள வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிற்குது. நிறைய ட்ரெண்டு, எந்த பக்கம் பார்த்தாலும் குட்டி குட்டி கூடாரங்கள் வச்சு தான் இருக்கிறாங்க.
காரை காட்டு, காரை காட்டு, காத்தல் கார்,
இந்த வேறு லெவல்.
பழைய மாடல் காரை.
ஒரு 10-15 நாளெல்லாம் இருக்கிறாங்க. இங்கே சமைச்செல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஒன்றா இருக்கிறாங்க. அந்த இந்த ஃபீல் வருது. என்னது சண்டை மூட்டம் எல்லாம் இடம்பெயர்ந்து போவாங்க, அப்படித்தான் இருக்கு. முல்லைத்தீவு பக்கம் பட்டுவாழ் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கு. இங்கே எல்லா பக்கமும் அப்படித்தான் இருக்கு.
முல்லைத்தீவுக்காரன் கேட்கணும், அட எங்கட இதெல்லாம் பார்த்தா இப்படி மாதிரியா கிடக்குன்னு.
இல்லடா சண்டை முட்டம் இடம்பெயர்ந்து போய் டென்ட்லாம் வச்சுருந்தாங்களா, அப்படி இருக்கு. அதை மாதிரி இருக்கு பார்க்க. ரைட், இப்போ நாங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
எனக்கு என்னமோ இது சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறேன் இங்கே எடுக்கிறது.
டேய், எதுக்கு கிளைம் பண்ணுவாங்களோடா?
எதுக்கு? இல்லை இல்லை, ஆ இது இப்போ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா.
எதுக்கு கிளைம் பண்ணுவாங்க?
பாஸ்
எது இருக்கக்கூடாது.
சரி, அப்படி இல்லைடா.
இருக்குங்கடா,
இப்போ பொதுவாக நாங்கள் போனால் எடுத்து கொண்டு போனால் விடுவாங்க.
போனால் தான் விடுவாங்க. ஏன்டா அது கேமரா இல்லையா?
Can never be too late.
அது கேமரா கேட்டகரிக்கு வராதா?
And it cannot be too early either.
வேற நீ இஞ்சளவா, நீ இஞ்சளவா
ஆ Alan
God can intervene at any time in our lives.
அது வேற.
All of us here, we have our
ஓ எது
வா, இந்த ரோட்டுக்கு அப்படியே போ.
requests, what we want God to do for us.
இந்த ரோட்டுக்கு
Our problems could be health issues, could be work issues. Do not give up hope while asking and praying. God can answer our prayers immediately. God can answer our prayers after many years.
எடுக்கல தான். ரைட், இப்போ நான் உள்ளுக்க வந்துட்டேன்.
கொஞ்சம் மெதுவாக
கேட்காதா இது?
நடிக்கிட்ட வச்சு இதுக்குள்ள வச்சு வாய்க்கிட்ட வச்சுக்காதடா. ஆமா, சனத்தை பாருடா,
என்ட்ரன்ஸால உள்ள வந்துட்டோம், இன்னும் கோயிலுக்குள்ள போயில.
சனத்தை பார்க்க சொல்கிறேன்.
ஆனால் சனமுண்டா இங்கே வேற எவ்வளவு சனம் வேண்டாம்.
பச்சை காண பார்த்தீங்களா? 7,50,000 பேர் கணக்கு போட்டுருங்க.
நீ நீ
இது இல்லைடா, நியூஸில் போட்டுருக்காங்க. 7,80,000 எதிர்பார்க்கலாம் அப்படின்னு.
ஓகே ஓகே. என்ன சைலண்டாக இருக்காங்க எல்லாரும்?
பூசை நடக்குதுடா. ரைட், நீ பாட்டு
அதில் உண்ட உயரத்தை தூக்கி பிடி இருக்காத. நல்லா நான் என்ன ஃபுல்லாக கவரும் எனக்கு
சரி, இதை பாட்டு
தூது பயணத்தை அவர் மிகவும் பாராட்டுகின்றார்.
இதுல எங்க அம்மா வந்துட்டு செவிட்டை பற்றி அடிவாங்க கும்பிட்ற நேரத்துல நீ கேமரா பிடிச்சி கொண்டு வீரியன்னு.
அன்றைய நாளில் அவருக்கு அன்பளிப்பு செய்யப்பட்ட மடுமாதா திருச்சுருவத்தை அவர் இன்று வரை நேசித்து போற்று. அவர் அன்று கூறிய பல விடயங்களில் கீழ்கண்ட அவருடைய வார்த்தைகளை இங்கே தருகின்றேன்.
நாங்கள் நிற்கிறதுனால இங்கே
அந்த
26 வருடங்கள் நீடித்த உள்நாட்டுப் போரின் தாக்கங்களை நாம் மறந்து விட முடியாது.
பல தடவைகளில் மதிக்க வேண்டாம்.
அல்ல
பல்வேறு சமயங்களை சார்ந்த சமய தலைவர்கள் அன்பையும் சகோதரத்துவத்தையும் நோக்கிய சரியான கொள்கையை நோக்கி மக்களை வழி நடத்துவதில் அவருடைய இயல்பும் முழுமையான மனிதத்தன்மை கொண்டதும் இயற்கையானதும் வரையறு செயலாற்றுவது போல நமக்கு தென்படலாம்.
இது அப்படியே கவர் ஆகுது என்ன?
எலிசபெத் ஒரு குழந்தைக்காக பல வருடங்களாக தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகின்றீர்களா? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தை.
தந்தை இறைவா, எம் திருச்சபை வழி நடத்தும் திருத்தந்தை ஆயர்கள் குருக்கள்.
கவனம் கவனம்.
மயங்கிட்டேன்.
மூச்சு மூச்சு திணறல் போல.
அங்கே வேறு இடத்துல போய் நிற்போமே, மற்ற இடம்.
அது
ஓ
நானும் தூக்காவே இருந்து விட்டுட்டா போனேன்.
අපිව බේරලා දෙන්න කියලා. අවුරුද්දකින් පස්සේ අපිට අද සහනයක් ලැබෙන අවස්ථාවේදී එදා ඇවිල්ලා මధు මාතාවට කරපු යාඥාවට මං ඔබ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙනවා.
Pater et Filii Spiritus Sancto.
දෙවියන් වහන්සේ ලබලා දුන්න
To negatively influence and disorient you. The religious leaders of different religions should play a leading role and direct the people to the right principles of love and fraternity. It is unacceptable.
එහෙම දුෂ්කර අවස්ථාවක මෙහෙම යාඥා කිරීමෙන් ඒ අවස්ථාවේදී අපි දේවාලයටත් ශක්තිය ලැබුවා කියලා මං කියන්න කැමතියි. මට ඉඩ අවසර දෙන්න මේ ප්‍රදේශය ගැන වචන ස්වල්පයක් කතා කරන්න. දෙවියන් වහන්සේ ලබලා දුන්න ඉරාව්‍ය සැලසුම. 15 වෙනිදා ඉඳන් තලේමන්නාරම ඉඳන් කොළඹටත්, කොළඹ ඉඳන් තලේමන්ට ශීඝ්‍ර සේව එක්ස්ප්‍රස් දුම්රිය සේවයක් ආරම්භ කරනවා.
Your Excellency, thank you very much.
சரி, இதையும் எடுத்து
ம்.
இதெல்லாம் சாப்பிடுமா வாங்குறது?
இந்த இது இதுதான்
இது 150 ரூபா. இது இந்த 150 ரூபா.
நேற்று கேட்டு
இது என்ன இந்த இது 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 எவ்வளோ இருக்கா? 250 ரூபாவா? 150 300 500 பயங்கர இதாக இருக்குது. அங்கே கஜான் வாங்குவோம் மிஞ்சதுக்கு.
இது நல்ல கச்சா வேற கடை, நல்ல வேற கடை.
சரி, ஓகே.
நான் கணக்கு 500 தான்.
இங்கே நாங்கள் இந்த சின்ன வயசுலலாம் சாப்பிட என்னடா இது கச்சான் அல்வா மேய்க்க.
கச்சான் அல்வா.
இந்த சின்ன வயசுல
இது கருப்பட்டியா? இது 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 பனங்குட்டான்.
சிவப்பட்டு
அதுதான் கருப்பட்டி தான்.
பனங்குட்டான் நான் சொல்கிறது.
கடைக்குட்டி ஏமாத்தியா.
ஸ்வீட் ஹவுஸ் கடைக்கட்டியா?
அவர் அக்கா முடிஞ்சா.
கேளு.